வணக்க மக்களே, இந்திய ஜாம்பவான் வீரர்களை பண்ணாத சாதனைய KL RAHUL பண்ணிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகள் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடந்து வருது. இதுல டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க இங்கிலாந்து அணி. முதல் இன்னிங்ஸ்ல 112.3 ஓவர்கள்ல 387 ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனாங்க. அதிகபட்சமா ஜோ ரூட் 104 ரன்கள் அடிச்சிருந்தாரு. இந்திய தரப்புல ஜஸ்பிரித் பும்ரா 5 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய முதல் இன்னிங்ஸ் ஆடிய இந்திய அணி ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவுல 43 ஓவர்கள்ல 3 விக்கெட்டுக்கு 145 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ராகுல் 53 ரன்களுடனும் ரிஷப் பண்ட் 19 ரன்களுடனும் களத்துல இருந்தாங்க. இத்தகைய சூழ்நிலையில மூணாவது நாள் ஆட்டம் நடைபெற்றுச்சு. KL RAHUL Rishabh Pant ஜோடி சிறப்பா ஆடினாங்க. இங்கிலாந்து பந்துவீச்ச மிகுந்த கவனத்தோட எதிர்கொண்ட இந்த ஜோடி விரைவில் விக்கெட்ஸை இழக்க கூடாது அப்படின்றதுலயும் கூடுதல் கவனம் செலுத்தினாங்க. இதனால ரன் வேகம் ஆமை வேகத்துலதான் போச்சு. சிறப்பா விளையாடிய இந்த ஜோடி 141 ரன்கள்ல பார்ட்னர்ஷிப் அமைச்ச நிலையில பிரிஞ்சுட்டாங்க. ரிஷப் பண்ட் 74 ரன்கள்ல துரதிருஷ்டவசமா ரன் அவுட் ஆயிட்டாரு. ரிஷப் பண்ட் ஆட்டமிழந்த கொஞ்ச நேரத்திலேயே KL RAHUL சதம் அடிச்ச நிலையில அவுட் ஆயிட்டாரு. தற்போது ஜடேஜா நிதிஷ் ரெட்டி பார்ட்னர்ஷிப் அமைச்சு விளையாடி வராங்க. லார்ட்ஸ் மைதானத்துல KL RAHUL அடிச்ச ரெண்டாவது சதம் இதுதான். இதுக்கு முன்னாடி 2021ஆம் ஆண்டு இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தின் போதும் தொடக்க ஆட்டக்காரரா களமிறங்கி ராகுல் சதம் அடிச்சிருந்தாரு. இதன் மூலமா லார்ட்ஸ் மைதானத்துல 2 இல்லைன்னா அதுக்கும் மேற்பட்ட சதங்கள் அடிச்ச நாலாவது வெளிநாட்டு தொடக்க ஆட்டக்காரர் அப்படின்ற மாபெரும் சாதனையை KL RAHUL படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவின் பில் பிரவுன், வெஸ்ட் இண்டீஸின் கார்டன் கிரீனிச் மற்றும் தென்னாப்பிரிக்காவுடைய கிரேம் ஸ்மித் ஆகியோர் இந்த சாதனையை படைச்சிருந்தாங்க. தற்போது KL RAHUL இந்த பட்டியலில் நாலாவது வீரரா இணைஞ்சிருக்காரு. இந்தியாவுடைய சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, சுனில் கவாஸ்கர், VVS Lakshmanan, Sehwag போன்ற டாப் பேட்டர்கள் எல்லாம் லார்ட்ஸ் ஹானர் போர்டுல அவங்களுடைய பேரை தடம் பதிக்க தவறிட்டாங்க. வெளிநாட்டு ஜாம்பவான் வீரர்களான AB de Villiers, Lara, Gilchrist, McCullum, Younis, Matthew Hayden, Warner போன்ற வீரர்களும் தவறிய நிலையில நாலாவது வீரரா தன்னுடைய பேரை இணைச்சிருக்காரு KL RAHUL. அதுவும் இது இரண்டாவது முறை. அதனால ராகுலுக்கு மரியாதை கொடுக்கும் வகையில எல்லாருமே எந்திரிச்சு கைத்தட்டி ராகுல பெருமைப்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி முதல் போட்டியில சதம் அடிச்ச KL ராகுல சஞ்சய் மஞ்சுரேக்கர் கிண்டல் செய்யற வகையில பேசியிருந்தாரு. முதல் இன்னிங்ஸ்ல சதம் அடிச்சதோட கடமை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சு அடுத்தடுத்த டெஸ்ட்ல ஆடாம விட்டுறாதீங்க அப்படின்னு தெரிவிச்சிருப்பாரு. ஏன் அப்படின்னா ராகுல் கடந்த பார்டர் கவாஸ்கர் தொடர்ல பெர்த்ல சதம் விளாசிய நிலையில அதுக்கு அப்புறம் தொடர்ந்து சொதப்பி சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்து வந்தாரு. அதை குறிப்பிட்டுதான் மஞ்சுரேக்கர் ராகுல கிண்டல் பண்ணிருப்பாரு. அவருக்கு பதில் கூறும் வகையில முன்னாள் இந்திய ஜாம்பவான் வீரர்களால கூட முடியாத சாதனையை ராகுல் லார்ட்ஸ் மைதானத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.